ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போற விஷயம் என்னண்டா, இன்றைக்கு நிறைய பேர் என்னட்ட கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு கேள்விக்கான பதிலை தான் நான் இதுல சொல்ல போறேன். உண்மையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்னட்ட அடிக்கடி கேட்கிறீனம், கனடா அரசாங்கம் எங்களை ஊருக்கு திருப்பி அனுப்ப போகுதா, எங்கட நாட்டுக்கு திருப்பி அனுப்ப போகுதா? குறிப்பா இந்த விசிட்டர் விசாவில வந்து கேஸ் கொடுத்தாக்கள் இது அடிக்கடி என்னட்ட கேட்கிறீனம், நாங்கள் விசிட்டர் விசாவில வந்து கேஸ் கொடுத்துட்டோம், எங்களை அரசாங்கம் நாட்டுக்கு திருப்பி அனுப்ப போகுதா? விசிட்டர் விசாவில வந்து கேஸ் கொடுத்தாக்கள்ட கேசஸ் அக்செப்ட் பண்ணப்படுதா? இப்படி நிறைய கொஸ்டின்ஸ் என்னட்ட வருது. உண்மையில இந்த கேள்விகள் வந்து உங்கள்ட்ட இருக்கிற பயத்துக்கு தான், பயத்துல தான் நீங்க இதை கேட்கறீங்கன்றது விளங்குது. இதுக்கான ஒரு பூரண விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். உண்மையில இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தா நீங்கள் அதை பார்த்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களோட சர்க்கிளுக்கும் இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றவர்களும் இதுல பயனடைஞ்சு கொள்ளட்டும். உண்மையா பாத்தீங்கன்னா இந்த விசிட்டர் விசாவில வந்து கேஸ் கொடுத்தாக்களோட கேசஸ் அக்செப்ட் பண்ணப்படுதாண்டா? ஷூர், அக்செப்ட் பண்ணப்படுது. உண்மையில நான் நிறைய கேசஸ் செய்திருக்கிறேன். எங்களோட ஃபேமுக்குள்ளால எங்களோட சட்டத்தரணிகளுக்கூடாக நிறைய அளவிலான கேசஸ் இலங்கையிலிருந்து வந்து விசிட்டர் விசாவில வந்து கேஸ் கொடுத்தவங்களோட கேசஸ் அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்குது. குறிப்பா 7 மாதத்துல அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்குது, 9 மாசம், 11 மாசம், 12 மாசம் வந்து கேசஸ் வந்த வண்ணம் தான் இருக்குது, அக்செப்ட் பண்ணப்பட்டு கொண்டும் இருக்குது. அதனால விசிட்டர் விசாவில வந்து கேஸ் கொடுத்தாக்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. கேஸ் அக்செப்ட் பண்ணப்படுமா, கேஸ் அக்செப்ட் பண்ணப்படுமா அந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தேவையில்லை. ஆனா உண்மையில அந்த கேஸ் வந்து அதுக்கான அடிப்படை காரணம் சரியானதாகவும் அதுக்கான ஆதாரங்கள் சரியானதாகவும் இருக்க வேணும். உண்மையில ஏனோ தானோண்டு கேஸ் கொடுத்து போட்டு அந்த கேஸ் அக்செப்ட் பண்ணப்படுமான்னு கேட்டீங்கன்னா அது இல்லை. அப்ப நீங்க என்ன செய்ய வேணும், விசிட்டர் விசாவில வந்திருந்தாலும் சரியான சட்டத்தரணிகளூடாக சரியான விளக்கங்களை நீங்க கொடுக்கிற மாதிரி பூரணமான விளக்கத்தோட உங்களோட விடயங்களை அதுல உள்ளடக்கி உங்களோட கேஸை நீங்க வந்து சப்மிட் பண்ண வேணும். அது முதலாவது விஷயம். ரெண்டாவது, விசிட்டர் விசாவில இருந்து வந்து கேஸ் கொடுத்தாக்களை நாடு திருப்பி அனுப்ப போகுதா? இந்த கொஸ்டின்ஸ் தான் மெயினான கொஸ்டின். உண்மையா பாத்தீங்கன்னா நீங்க விசிட்டர் விசாவில வந்திருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது விசா மூலம் வந்திருந்தாலும் சரி, இந்த நாட்டில சட்ட ரீதியாக உங்களோட பயணமோ அல்லது சட்ட ரீதியாக உங்களோட ஸ்டேயோ இருக்குமா இருந்தா உங்களை இந்த அரசாங்கம் திருப்பி அனுப்ப போறது இல்லை. உண்மையிலேயே Canadian border service agency CBSA சொல்லுவோம், அவங்க இந்த நாட்டுல சட்டவிரோதமாக தங்கி இருக்கின்ற தற்காலிக குடியிருப்பாளர்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றத்துக்கான வேலையை இப்பவோ ஸ்டார்ட் பண்ணிட்டு, அந்த சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் என்ற கேட்டகரிக்குள்ள யார் வாரினம் என்று பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்க நிறைய பேர் வந்து கேஷ் ஜாப் செய்து கொண்டிருக்கணும், இல்லீகல் ஸ்டேட்டஸ்ல இருந்து கொண்டு ரெஸ்ட்ரிக்டட் ஒர்க் பர்மிட் வச்சு கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறேன். அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஒர்க் பர்மிட்ல இருந்து கொண்டு கேஷ் ஜாப் செய்து கொண்டு இருக்கிறேன், கை காசுக்கு வேலை செய்யறேன்னு சொல்லுவேன், ரைட்? அதே மாதிரி க்ளோஸ் ஒர்க் பர்மிட்ல இருக்கிறார்கள் பல இடங்கள்ல கை காசுக்கு வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். மற்றது எக்ஸ்பயர்டான ஸ்டேட்டஸ், ஒரு நீங்க விசிட்டர் விசால வந்திருப்பினம் 6 மாசம் முடிஞ்சிருக்கும், ஸ்டில் வேலை செய்து கொண்டிருப்பினம், அவையோட ஸ்டேட்டஸ் எதுவுமே இல்லாம, இப்படி பல சட்டவிரோதமா இந்த நாட்டுக்குள்ள இருக்கிறீங்க. அவை எல்லாரும் இந்த கேஷ் ஜாப்ல வேலை செய்யறதால இந்த நாட்டுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று உருவாகி இருக்கு. உங்களுக்கு தெரியும், வேலை இல்ல வேலை இல்லைன்னு சொல்றது. பாருங்க, இப்ப இங்கத்த பிஆருக்கோ அல்லது இங்கத்த பிள்ளைகளுக்கோ, இங்கத்த சிட்டிசன் பிள்ளைகளுக்கோ, அல்லது சாரி இந்த நாட்டிலிருந்து ரெஃப்யூஜி கிளைமண்ட் எடுத்துட்டு ஒர்க் பர்மிட்டோட இருக்கினம், ஒர்க் பர்மிட்டோட வேலை தேடி கொண்டிருக்கிறோம், அவங்களுக்கோ வேலை இல்லை. இப்படி வேலை இல்லாத திட்டாட்டங்கள் வந்து ஏன்னு சொன்னா கேஷ் ஜாப் வேலை அதிகரிச்சுட்டு இந்த கேஷ் ஜாப்பை செய்யறாக்கள் எல்லாருமே இந்த மாதிரியான ஸ்டேட்டஸ்ல இருக்கிறார்கள். அப்படியான ஸ்டேட்டஸ்ல இருக்கிறார்கள் எல்லாரையுமே அவங்களோட தகவல் எடுத்து நாடுக்கு திருப்பி அனுப்புறதுக்குரிய செயல்முறைகளை சிபிஎஸ்ஏ ஸ்டார்ட் பண்ணிட்டு, சரியா? இப்ப இது யாரை பாதிக்கும்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு இப்ப ஒரு ஆள் விசிட்டர் விசாவில இங்க வாராருன்னு சொன்னா, விசிட்டர் விசாவில வந்துட்டு 6 மாதம் கடந்தும் தான் எந்த ஒரு ஸ்டேட்டஸும் இல்லாம, தான் எந்த விதமான ஒரு விஷயத்தையும் செய்து கொள்ளாம ஸ்டில் விசிட்டர் விசாவிலேயே இருப்பாருண்டா அவர் எக்ஸ்பயர்ட் ஸ்டேட்டஸ், அவருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. நீங்கள் யாராவது சட்டவிரோதமா இந்த நாட்டில இருந்தீங்கன்னு சொன்னா உங்களோட ஸ்டேட்டஸை நீங்க அதை உடனடியாக நீங்க உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு முறையில மாற்றிக்கொள்றதுக்குரிய வேலைகளை பாருங்க. அவைகளுக்கு இது எந்த விதத்திலையும் பாதிக்காது. ஆகவே நீங்க இந்த கொஸ்டின்ஸ் வந்து ரெஃப்யூஜி கிளைமண்டா இருக்கிற ஆட்களுக்கும் அல்லது நீங்க விசிட்டர் விசாவில வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட உங்களோட அந்த லீகல் பீரியடுக்குள்ளேயே நீங்கள் இன்னொரு முறைக்கு நீங்க மாத்தி கொண்டுட்டீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு இது எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தாதுன்றதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறேன். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்களோடையும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மேலதிகமா உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும்னு சொல்லி சொன்னாலும் உங்களுக்கு தெரியும் 905-334-6851 எங்களோட டெலிஃபோன் நம்பர். நீங்க கண்டெக்ட் பண்ணி உங்களுக்குரிய தகவலை எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, நீங்க நேர விசிட் பண்றேன்னு சொன்னாலும் மார்னிங் சைட் அண்ட் ஃபின்ச் இன்டர்செக்ஷன்ல ஈரா பிளாசால இருக்குது எங்களோட ஆஃபீஸ், யூனிட் 231. நேரடியாக நீங்க விசிட் பண்ணியும் உங்களுக்குரிய தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். Thank you.